எல்லோருக்கும் வணக்கம். ஹோமியோபதியின் ஆர்கனன் என்ற நூலிலிருந்து இரண்டாவது கோட்பாடினை இப்பொழுது பேசலாம். அவர் குணமாக்குதல், வியாதியை நீக்குதல் என்பது என்ன என்று சொல்கிறார். குணமாக்குதல் என்றால் ஒரு வியாதியினை முழுவதுமாக நிரந்தரமாக மிக விரைவில் குணப்படுத்த வேண்டும். இது ஏற்கனவே பேசியது, நான் மீண்டும் பேசுகிறேன். அது இரண்டாவது கோட்பாடில் இந்த கருத்து வருகிறது. தன்னை நாடி வரும் நோயாளியினை மருத்துவர் முழுவதுமாக குணப்படுத்த வேண்டும். அரைகுறையாக குணப்படுத்திவிட்டு போகக்கூடாது. அது எப்போ முடியும் என்றால் இந்த ஆர்கனில் உள்ள கோட்பாடுகளை பின்பற்றினால் மட்டும்தான் ஒரு நாள் ஒரு வியாதியை முழுவதுமாக குணப்படுத்த முடியும். இல்லாவிட்டால் அது அரைகுறையாக நின்றுவிடும். விரைவாக குணப்படுத்த வேண்டும், அதுவும் முக்கியம். விரைவாக வந்து நோய் குணப்படுத்த பல மாதங்களோ பல ஆண்டுகளோ எடுத்துக்கொள்ளக்கூடாது. எவ்வளவு விரைவில் முடியுமோ அவ்வளவு விரைவில் குணப்படுத்த வேண்டும். குத்து மதிப்பான கோட்பாடு என்னவென்றால், ஒருவனுக்கு ஒரு வியாதி 3 வருடங்கள் இருக்கின்றன என்று எடுத்துக்கொண்டால் அதை குணமாக்க 3 மாதங்கள் போதும். கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். சிறுவர்கள், குழந்தைகள் என்றால் சீக்கிரமாக குணமாக்கலாம். வயதானவர்கள் என்றால் கொஞ்சம் நாட்கள் அதிகம் எடுக்கலாம். ஆனால் இது ஒரு தம் ரூல் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள். அது மாதிரி ஒரு 3 வருட நோயினை குணப்படுத்த 3 மாதங்கள் தேவைப்படும். குணப்படுத்தல் என்பது முழுமையாக இருக்க வேண்டும், சீக்கிரமாக இருக்க வேண்டும், அதிக பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும். அவன் குணப்படுத்தும் போது ரொம்பவும் கஷ்டப்படக்கூடாது, அதுவும் இருக்க வேண்டும். ஒருத்தர் இது ஆங்கில மருத்துவ சொல்லுவதில் ஒருத்தர் அறுத்து கிழித்து தைத்து குணப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அப்படியே இல்லாமல் அவர்களுக்கு அதிக சிரமம் இல்லாமல் நோயினை குணப்படுத்த வேண்டும். இது ஆர்கனின் இரண்டாவது தத்துவம். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.